ஸோ மக்களே, ஒரு வழியா எல்லாமே தொடச்சி பிரித்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சிபியூலாம் அடியில் பிளாக் கலரில் அவ்வளோ அழுக்கு இருந்தது, அந்த ஃபேன்லேருந்து வந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஒரு விங்ஸாக தொடச்சி எடுத்து அதில் இருக்கிற ரேப்பெல்லாம் கழட்டி, ஏன்னா நான் சிபியூவில் வந்து இந்த ரேப்பே, நான் அந்த டிரான்ஸ்பரண்ட் ரேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவே நான் அது எதுலையுமே கழட்டல. ஒரு சைடு மட்டும் கழட்டி ஒரு 2 ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டியிருக்கேன். அது என்னென்னு உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். ஸோ மாதிரியா எல்லாமே எடுத்து வச்சிடலாமா? ஆ, ரெடியா? எஸ், வாங்க வாங்க. இல்லை, ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க வேண்டியது இந்த பொருள். இது மாதிரியா கையில் கிடைக்கும் போது அக்கு வேற ஆணி வேற ஆக்கிடுறாங்க மாதிரியா. அதனால இதை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிடலாம். என்னம்மா? சரி, ஓகே. அச்சா, மேலே ஏறுறேன். நீங்கள் ஒன்றுனா எடுத்து எடுத்து தரீங்களா அந்த டாய்ஸ் எல்லாம்?
மாமா ஏஷட்டா நோ. குபேரன் அதெல்லாம் எடுத்துரு, அவ கஷ்டம் எடுக்கிறது.
அவ எடுக்கிறதா? அது ஒன்றும் மேட்டர் கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஸோ ஆஸ் யூஷுவல் ஃபங்கு பாம் பின்னாடி போகுது. அதுக்கு மேலே
சென்டரா பார்த்து வைங்க.
நம்மளுடைய போர்ச்சுகீஸ் டி ஏஸ்.
ஒன் செகண்ட், அதுக்கு முன்னாடி லைட்டு.
ஓ, இதுக்கு பின்னாடி லைட்டா? Okay okay. So இது ஒரு சின்ன லைட்டு, இதுக்கு ஷெல்ஃபுக்காக மட்டும் வாங்கினது. ஸோ லைட் வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபங்கு பாப்ஸ் வச்சாச்சு. ஸோ நம்ம சாமியை வச்சிடலாம். நம்ம புத்தர் தான் இங்கே வராங்க. புத்தரை இங்கே வச்சிடலாம். இந்த புத்தரை எடுத்து இங்கே வச்சிடலாம். மேடம் நல்லா ரைம்ஸ் கேட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
உனக்கு கீழே இறங்கி பாருங்க கரெக்டா இருக்கான்னு.
ஸோ
இல்லை அந்த கத்திக்காரர் இருக்கிற இடத்துல இந்த சைடும் லூஃபியை பின்னாடி வைக்கலாமா?
இல்லை, வேணாம் வேணாம், இருக்கட்டும். ஸோ ஃபைனலி நம்ம ஃப்ளாகை மாட்டிடுவோம். சூப்பர். இப்போ சிபியூ எடுத்து வச்சாச்சு. இந்த மவுஸ் பேடை மட்டும் எடுத்துடலாம்.
உதறிக்கோ ஒரு வாட்டி.
Monitor எடுத்து வச்சிடலாமா? 2 செகண்ட் தூக்குங்க. நல்லா. அச்சா கதை அப்படியே தூக்கும்போது வந்து ஹெல்ப் பண்றீங்களா? ஹெல்ப். தூக்கு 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 தூக்கு. ஆ வாங்க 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 வாங்க. ஆ இங்கே வச்சிடலாம். ஆ புடி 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 புடி. Thank you baby, thank you.
Yes. Yeah. Do that.
Super. So இப்போ Monitor வச்சுட்டேன். ஸோ நான் இப்போ என்னன்னா, இப்போ மெயின் ஃபோக்கஸ் நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா கேபிள் மேனேஜ்மெண்ட். ஏன்னா எந்த வயருமே மேக்ஸிமம் வெளியில தெரியாத மாதிரி தான் நான் இப்போ வைக்கணும். ஸோ நம்ம பாக்கி இருக்கிற அக்சசரிஸ்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இதை ஃபர்ஸ்ட் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் கேபிள் ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த HDMI cables அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணணும். சூப்பர். பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கரெக்டாக எடுத்தாரா. Super baby doll. இந்த வச்சிடலாமா?
PS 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 வைக்கலையான்னு கேட்டேன்.
ஆ ஆ PS5லாம் லாஸ்ட் வச்சுக்கலாமா? இப்போ வந்துட்டு HDMI cable, I mean power cable வந்துட்டு ரெண்டுமே மானிட்டருக்கும் சிபியூக்கும் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு HDMI cable connect பண்ணலாம். HDMI cable நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது தான். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹெட்செட் வயர் கேப்சர் கார்டுக்கு நம்ம லாஸ்ட்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு CPU, ஒரு Monitor, ஒரு HDMI cable, ஒரு பவர் கேபிள் முடிஞ்சிச்சு. நான் இதில் தலைவலிப்பா ஸ்ட்ரீம் வேறு பண்ணுறேன் ரெகுலராக, டெய்லி பேசிஸில் ஸ்ட்ரீம் வேறு பண்ணுறேன் என்னோட இன்னொரு சேனலில். ஸோ அதனால் நிறைய வேலைகள். இது எப்பவுமே கொஞ்சம் கன்ஃபியூஷன். இது எல்லா வாட்டியும் நான் இது பண்ணும்போதும் எனக்கு அது கரெக்டாக எந்த வயர் எங்கே போகுதுங்கிறது மட்டும் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும் எனக்கு. ஸோ ஒரு கேபிள் வந்துட்டு டைரெக்டாக இந்த இதுலேருந்து சிபியூக்கு போகுது, கேப்சர் கார்டுலேருந்து ஒன்று வந்துட்டு PS5க்கு போகும், ஒன்று வந்து மறுபடியும் இந்த கார்டுக்கு போகும், ஸ்விட்ச் கார்டுக்கு போகும். பர்ஃபெக்ட். ஸோ கேப்சர் கார்டுடைய பவரும் வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு சிபியூல தான் வந்துட்டு கனெக்ட் பண்ணுறேன். ஓகேவா? Okay, super.
ஓகே, நான் ஏன் இது ஒன்று மட்டும் கனெக்ட் பண்ணுறேன்னா, ஒன்று ஸ்பீக்கர்து, இன்னொன்று வந்துட்டு ஹெட்செட், காதில் கேட்குற, ஒன்று வந்து மைக்குது, இன்னொன்று வந்து ஸ்பீக்கர்து. ஸோ நான் வெறும் மைக் ஸ்பீக்கர்து மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பேசுறது வந்து ஹெட்செட் மட்டும் தான் கேட்கும். கேம் விளையாடுறதுனா ஹெட்செட்டு கேட்கும். நம்ம பேசுறது எல்லாமே வந்துட்டு அந்த பெரிய மைக்கில் செப்பரேட்டாக இன்னொரு ஆப் மூலியமாக நான் அனுப்புகிறேன் நான் சிஸ்டம்க்கு. ஸோ இந்த மைக்கும் அப்படியே செட் பண்ணிடலாம். இங்கே நம்ம கேமில் பேசுறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மைக் வழியாக தான். ஏன்னா எனக்கு ரேசர் அந்த ஹெட்செட்லேயும் ஃபோர்ட் நைட் எடிஷன் ஹெட்செட்லேயும் பார்த்தீங்கன்னா மைக் இருக்குது. பட் நான் அதை வந்துட்டு அவ்வளோவா ஆக்டிவேட் பண்ண மாட்டேன். அதில் நான் வந்து அவ்வளோவா பேச மாட்டேன். அது எப்பவுமே ஆஃபில் தான் இருக்கும், மியூட்டில் தான் இருக்கும். இந்த மைக் மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதில் நாய்ஸ் கேன்சலேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி மெயினாக இருக்கிறது எல்லாமே முடிஞ்சிச்சு. ஓ, பிஎஸ் அடிச்சிடலாம். அந்த அளவுக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட அந்த அளவுக்கு திங்ஸ் இல்லை. இப்போ வேற வழி கிடையாதுங்க. ஆக்சுவலாக எல்லா வயரும் வந்துட்டு என்னால் 100% வந்துட்டு மறைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மறைக்க முடியல. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட டூல்ஸ் இல்லை. நான் ஒன்று பண்ணுறேன், நான் இதே இன்னொரு வாட்டி வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் நான் வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ நான் வந்துட்டு கேபிள் மேனேஜ்மெண்ட் மட்டும் ப்ராப்பராக எப்படி நான் டேப் பண்ணுறது, அதுக்கான டேப்ஸ் வாங்கி நான் இன்னொரு வாட்டி காட்டுறேன். அது இப்போதைக்கு நான் ஜஸ்ட் இப்போ நான் அரேஞ்ச் மட்டும், சூப்பர்மா, இப்போதைக்கு நான் ஜஸ்ட் அரேஞ்ச் மட்டும் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு என்னுடைய வெப்கேம். நான் ஸ்ட்ரீமிங் உடைய ஸ்டார்டிங் ஏர்லி ஸ்டேஜஸில் இந்த வெப்கேம் தான் யூஸ் பண்ணேன். இப்போ வரைக்கும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது ஒரு விஷயம். இதில் இது ஆக்சுவலாக 1080p வரைக்கும் சப்போர்ட்டு. ஸோ எனக்கு பெருசாக வெப்கேம் அந்த இது அப்படின்னு சொல்லி எனக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு வெப்கேம், நல்ல வெப்கேம், அவ்வளோதான். ஸோ அதனால் நான் லோக்கலில் வாங்கினது தான் இது, பிராண்ட்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இது வந்துட்டு கீபோர்டுடைய ப்ளூடூத் கனெக்டர். ஸோ இதை நான் இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் அப்படியே யூஸ் பண்ண முடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஆல்ரெடி இருக்கு. அதுக்கப்புறம் மவுஸ். எல்லா வயருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக தான் இருக்கும். எனக்கு நீளமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு நான் மோஸ்ட்லி வந்து என்ன கேம் விளையாடுறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் நைட் தான் விளையாடுவேன். ஃபோர்ட் நைட் விளையாடும் போது எனக்கு நிறைய ஸ்பேஸ் வேணும் எனக்கு விளையாடுறதுக்கு. அப்போ வந்துட்டு இந்த வயர் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஸ்பெஷலாக. அப்போ நீங்கள் கேட்கலாம் ஏன் வயர்லெஸ் வாங்கலாமே அப்படின்ட்டு. வயர்லெஸ்ல என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் கிளிக் பண்ணும்போது அந்த ஒரு ரியாக்ஷன் டைம் வந்து கொஞ்சம் டிலேவாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரிக்கும் போது எனக்கு அது தெரிய வந்தது. அதனால தான் வந்துட்டு மவுஸ் மட்டும் நான் வயர்டு வாங்கிட்டு கீபோர்டு வந்துட்டு வயர்லெஸ்ஸே வாங்கிட்டேன், கொஞ்சம் என்னோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இது வந்துட்டு என்ன கேபிள்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கீபோர்டுடைய வயர், சார்ஜிங் வயரு. நான் சில டைம் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் மோஸ்ட்லி வயர்லெஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இவன் இன்கேஸ் நைட்டு தூங்கும்போது என் மடியில் வந்து தூங்கினான்னு வச்சுக்கோங்களேன், கேமிங் அப்படி நான் கேம் விளையாடிட்டு என்னோட மடியில் போட்டு அப்படியே விளையாட ஆரம்பிச்சிருவேன். இவன் மேலே வந்து கீபோர்டு வச்சுட்டு அப்படியே நைஸாக அப்படியே விளையாட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அது இது வரும், கொஞ்சம் தூரம் வரும். பவித்ரா பாருங்க, இப்போ தான் மறைக்கிற அவளுக்கு இப்போ தான் தெரியுது.
ஸோ இது எதுக்குன்னா நான் சார்ஜ் போடுறதுக்கு மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரேராக இதில் போட்டு வச்சு நான் வந்து விளையாடுவேன், ரொம்ப ரேர். பழைய ஹெட்செட்டு இது ஏன் நான் இன்னும் வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த கேப்சர் கார்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்துட்டு ஆப்ஷன் இந்த பின்னுக்கு 3 mm ஜாக்குக்கு மட்டும்தான் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை போட்டு தான் நான் வந்துட்டு இதுலேருந்து நான் வந்துட்டு கேட்குற மாதிரி வச்சு ஆப்ஷன் வச்சு தான் நான் இப்போ விளையாட முடியும். ஏன்னா இன்னும் இதில் வந்து ரேசரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த USB edition தான் இது. ஸோ அதனால் டைரெக்டாக நான் வந்துட்டு சிஸ்டமில் போட்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் வந்துட்டு 3 mm ஜாக். ஸோ அதனால் நான் கேப்சர் கார்டில் 3 mm ஜாக் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் இந்த ஹெட்செட் நான் இன்னும் யூஸ் பண்ணுறேன். பிளே ஸ்டேஷன் விளையாடும் போதும், பிளே ஸ்டேஷன் விளையாடிட்டு நான் வந்துட்டு ஸ்ட்ரீம் பண்ணும்போதும் நான் இந்த ஹெட்செட் மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் இதை மட்டும் நான் செப்பரேட்டாக எடுத்து வைப்பேன். செட்டப் எல்லாம் முடிஞ்சிருக்கு, எல்லாமே க்ளீன் பண்ணி இப்போ மறுபடியும் வச்சாச்சு. ஸோ இப்போது ஆன் மட்டும் பண்ணி பார்க்கலாம், எல்லாம் நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சூப்பர், வந்துருச்சு. ஓகே, ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் மட்டும் தான் நான் இப்போ வந்துட்டு சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்துட்டு உங்களுடைய Monitor-ல வந்துட்டு சிபியூக்கு வந்துட்டு இந்த HDMI cable நீங்கள் வந்துட்டு ப்ளக் பண்ணுறீங்களோ, please make sure that you plug in இந்த கிராஃபிக் கார்டு. நீங்கள் கிராஃபிக் கார்டில் இது மேஜராக எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக் தான் அது. கிராஃபிக் கார்டில் ப்ளக் இன் பண்ணால் மட்டும்தான் Monitor-இல் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், இல்லைனா உங்களுக்கு ஃபுல் பிளாக் ஸ்க்ரீன் மட்டும் தான் தெரியும். இது என்னுடைய ஸ்மால் டிப். ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோ இதோட முடியுது. வீடியோ இதோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறோம்ல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கட் பண்ணக்கூடாதா? வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணுமா எல்லாரு கூடயும்? அப்படியா? என்னாச்சு மாதிரி அவங்கள ரொம்ப மிஸ் பண்றாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். நோவா சொல்லக்கூடாதா? சரி, அப்போ thank you. இப்படி இப்படி சொல்லுங்க, thank you. அதுவும் சொல்லக்கூடாதா? சரி, okay, take care, see you, bye bye. அதுவும் சொல்லக்கூடாதா? சரி, அப்போ என்னதான் சொல்லணும் சொல்லுங்க. என்ன சொல்லணும் மாதிரியா சொல்லுங்க சொல்லுங்க. சரி, ஓகே. அவங்க என்னன்னு தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி கிராங்கியாவே இருக்காங்க மாது மேடம். ஸோ அதனால இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம்.
ஒண்ணுமா கட் பண்ணக்கூடாதம்மா video. Madhuri is feeling so bad. இல்ல கட் பண்ணக்கூடாதுல்ல. சரி மாதிரி கட் சரி கட் பண்ணல.
சரி, கட் பண்ணல, கட் பண்ணல.
ஓகேவா? நீங்க பேசுங்க, ஹாய் சொல்லுங்க. அப்போ ஹாய் எவ்ரிவான் சொல்லுங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்து போலாமா? ஆ சரி, அப்போ ஹாய் சொல்லுங்க. ஹாய் எவ்ரிவான், welcome to, இப்படி சொல்லுங்க, welcome to. அப்பதான் அவங்க நிப்பாங்க, இல்லைன்னா கட் பண்ணிருவேன். ஆச்சா, welcome to, இப்படி இப்படி சொல்லு, welcome to. என்ன கண்ணடிக்கிறா பாருங்க அவ. என்ன பண்ற? சரி மாதிரியா சொல்லுங்க, welcome to சொல்லுங்க. சொல்ல மாட்டியா? சரி அப்ப நீங்க கட் பண்ணுங்கம்மா, பாத்துக்கலாம். அப்ப சொல்லு, welcome to Mister and Mrs Madie vlog. A <laughs> See you, மக்களே. Take care and good night.